நேயர்களுக்கு இனிய வணக்கம். டென்மார்க்கில் ஒருவர் நாடக கலைஞர், இன்னொருவர் பாடல் கலைஞர். இந்த இரண்டு கலைஞர்களையும் சந்திக்கிறோம். உங்களுடைய பெயர்?
பேரின்பம்.
உங்களுடைய பெயர்?
ஜெயக்குமார் துறை.
ஜெயக்குமார். இருவரும் டென்மார்க்கின் ஒரே நகரத்திலிருந்து வந்திருக்கின்றார்கள்.
ஆமாம் ஆமாம் உண்மை.
இணைபிரியா நண்பர்கள். நீங்கள் ஒரு பாடகர், இளையராஜாவின் குரலில் பல பாடல்களை பாடியிருக்கின்றீர்கள்.
ஆமாம் ஆமாம்.
எங்கே இளையராஜாவின் பாணியில் ஒரு பாடல் நமது தாயக உறவுகளுக்காக?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. நான் தேடும் செவ்வந்தி பூவிது ஒரு நாள் பார்த்து அந்தியில் பூர்த்தது. பூவோ இது வாசம் போவோமெனி காதல் தேசம். பூவோ இது வாசம் போவோமெனி காதல் தேசம். நான் தேடும் செவ்வந்தி பூவிது ஒரு நாள் பார்த்து அந்தியில் பூர்த்தது.
சபாஸ். நல்ல முறையிலே இளையராஜாவினுடைய குரலை பதிவு செய்தீர்கள்.
ஆமாம்.
உங்களுடைய நாடக வாழ்க்கை பற்றி சில வார்த்தைகள் கூறுங்களேன்.
எங்களுடைய நாடக இதில் பார்த்தா முதல் நாடகங்கள் நாட்டில் நடித்தது.
ம் ம்
இங்கே வந்து தொடர்ந்து அதை செய்து வந்தோம்.
ம் திரைப்படம் நடி
இப்போ திரைப்படம், குறும்படங்கள் எல்லாம் நடித்து வருகிறோம்.
நடித்து வருகிறேன்.
இன்னும் தொடர்ந்து நடிக்க வேணும் என்று சொல்லி பிரார்த்திக்கிறேன்.
ஆமாம், நீங்கள் கலைஞர் சங்கத்தில் ஒரு முக்கியமான உறுப்பினராக இருக்கின்றீர்கள்.
நிச்சயமாக
மிகச்சிறந்த நாடக விழா ஒன்றை நடத்துவதாகவும் இப்பொழுது தீர்மானித்திருப்பதை அறிந்திருக்கின்றேன். உங்களுடைய எதிர்கால லட்சியம் என்ன நாடகத்துறையிலே?
ஒரு நல்ல ஒரு நாடகத்தை கொடுக்க வேண்டும் மக்களுக்கு.
ம்
மக்கள் அதை ரசிக்க ரசித்து பூரித்து அவர்கள்
ம்
சந்தோஷப்படும் சந்தோஷப்படும்.
சந்தோஷப்பட வேண்டும் என்று நினைக்கிறோம் எல்லாரும்.
பார்க்க வேண்டும். ஆமாம், நாடகத்தினால்தான் சமுதாயத்தை திருத்தலாம் என்று கூறுகின்றார்கள்.
நிச்சயம்,
ஆகவே இந்த சமுதாயத்தை ஒரு நல்ல நிலைப்படுத்துவதற்கு உங்களுடைய நாடக கலையை பயன்படுத்தப் போகின்றீர்கள்.
கட்டாயமாக.
சரியாக சொன்னீர்கள். நீங்கள் இளையராஜாவினுடைய பாடலையும் இசைத்துறையையும் இந்த டென்மார்க் நாட்டில் சுமார் முப்பது வருடங்களாக நீங்கள் பாடி வருவதை நான் பார்க்கின்றேன்.
ம் உண்மை, நிச்சயம்.
உங்களுக்கு பிடித்த இன்னொரு பாடல், ஏன் இளையராஜாவின் பாடலை பாட வேண்டும், வேறொரு பாடல் நன்றாக.
ஆ சீர்காழிக்கு கோவிந்தராஜன்.
தேவன் கோயில் மணியோசை நல்ல செய்திகள் சொல்லும் மணியோசை. தேவன் கோயில் மணியோசை நல்ல செய்திகள் சொல்லும் மணியோசை. பாவிகள் மீதும் ஆண்டவன் காட்டும், பாவிகள் மீதும் ஆண்டவன் காட்டும் பாசத்தினோசை மணியோசை.
தேவன் கோயில் மணியோசை, நல்ல செய்திகள் சொல்லும் மணியோசை.
ஆமாம், நீங்கள் சீர்காழி கோவிந்தராஜனுடைய பாடலை இப்பொழுது அழகாக பாடினீர்கள்.
ஆமாம்.
இந்த பாடல் துறையிலே உங்களுடைய எதிர்கால லட்சியம் என்ன?
எதிர்கால லட்சியம் வந்து நல்ல பாடகனாக தொடர்ந்தும் முன்னேற வேண்டும்.
பாட வேண்டும். நீங்கள் தினசரி பாடலை பயிற்சி எடுப்பீர்களா? எப்படி
இல்லை, தினசரி பா பாடி பழகிறது.
பாடி பழகிறது?
ஆ
நீங்கள் முறைப்படி சங்கீதத்தை படித்திருக்கிறீர்கள்?
இல்லை, தொண்டா இல்லை.
துண்டாக இல்லை,
சங்கீத மாஸ்டர்கிட்ட அடி பண்ணி கொண்டு வெளியே வந்தேன்.
வெளியில் வந்து நீங்கள் தாயகத்தில் நீங்கள் எந்த இடம்?
ஆமாம். இருபாலை.
இருபாலையை சேர்ந்தவர்கள்.
ஆமாம்.
இருபாலையிலே ஒரு ட்ரைனிங் கொலிச்சே இருக்கின்றது இசை கலைஞர்களுக்காக.
எங்களோட பள்ளிக்கூடத்து முன்னே ரயிலிங் காலேஜ் தான்
நீங்கள் இருபாலை மகாவித்தியாலயத்தில் தான் படித்திருக்கிறீர்கள்.
மகாதேவ். ஆமாம்.
மிகவும் நல்லது.
நன்றி.
இப்பொழுது உங்களுக்கு பிடித்த இன்னொரு பாடலை பாடுங்கள் பார்க்கலாம்.
ம்.
சோல பசுங்கிளியே சொந்தமுள்ள பூங்கொடியே, ஈச்சே இளங்குருத்தே என் தாய் சோலையம்மா, கோடி திரவியமே வந்தது வந்தது ஏன், கொள்ள போனது போனது ஏன், ஆவி துடிக்க விட்டு சென்றது சென்றது ஏன், விட்டு சென்றது சென்றது ஏன். சோல பசுங்கிளியே சொந்தமுள்ள பூங்கொடியே, ஈச்சே இளங்குருத்தே என் தாய் சோலையம்மா.
அருமை. நீங்கள் இவ்வளவு அழகாக சிறப்பாக பாடிக்கொண்டிருக்கின்றீர்கள். எப்படி உங்களுக்கு இந்த நாட்டில் வாய்ப்புகள் வருகின்றதா மேடைகளிலே பாடுவதற்கு?
ஆமாம், வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் சங்கீத கச்சேரிகள் குறைவான குறைவாகத்தான் இருக்கின்றது.
குறைவாக. ஆமாம், மிகச்சிறந்த கலைஞர்கள், மிகச்சிறந்த பாடகர்கள், மிகச்சிறந்த நடிகர்கள் எல்லாம் இருக்கின்றார்கள்.
ஆமாம்.
இந்த நாட்டிலே பத்தாயிரத்தி ஐநூறு பேர் தான் தமிழர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் எங்கு பார்த்தாலும் கலை வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டு இருக்கின்றதே, இதற்கு காரணம் என்ன?
உண்மைதான். காரணம் வந்து நேரப்பற்றாக்குறைகள் எல்லாருக்கும் எல்லாரும் சரியான
இல்லை, இந்த நாட்டின் கலை இவ்வளவு சிற அதிகமான கலைஞர்கள் இருக்கிறார்களே, இதுக்கு காரணம் என்ன?
ஒற்றுமை ஒற்றுமையின்மை குறைவாக இருக்கின்றது, கொஞ்சம் குறைவாக இருக்கின்றது.
குறைவாக இருக்கின்றது. அதனாலே தான் இவ்வளவு பெருந்தொகையான கலைஞர்கள் இருந்தும் மேடை வாய்ப்புகளை ஏற்படுத்த முடியவில்லை.
பெருந்தொகையான கலை இருந்தது ஏற்படுத்த முடிய உண்மைதான், உண்மைதான். அதற்கான தளம் ஒன்று தான் இப்போ நீங்கள் துவங்கி இருக்கிறீர்கள். அதற்கு சப்போர்ட் பண்ணுறது கொஞ்சம் பேர் எங்களுக்கு உதவிக்கு வேணும். ஆ
இந்த அருமையான பேட்டியை வழங்கிய உங்கள் இருவருக்கும் இனிய வணக்கங்களை கூறி உங்களுடைய உயிருக்கு விருப்பமான ஒரு பாடலின் இரண்டு வரிகளுடன் இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்து கொள்ளலாம்.
ஒரு பக்தி கானங்களோட நிறைவு.
ஒரு பக்தி காணுங்களுடன்.
பிள்ளையார் சுழி போட்டு நீ நல்லதை தொடங்கிவிடு, பிள்ளையார் சுழி போட்டு நீ நல்லதை தொடங்கிவிடு, கொள்ளலாம் கணபதியில் நல்லாசியும் அருளும் கிடைத்துவிடும்.
ஆமாம், இன்று பிள்ளையார் சுழி போட்டு கலைஞர்கள் ஒன்றிணைந்து டென்மார்க் கலைஞர்கள் சங்கத்தினுடைய பொதுக்கூட்டத்தின் பின்னதாக கலைஞர்கள் ஒன்றிணைந்து ஒற்றுமையாக புதிய தடத்தில் நடப்பதற்காக முன்வந்திருக்கின்றார்கள். அந்த நாள் வெற்றி பெற வேண்டும் என்று இன்று பிள்ளையார் சுழி போட்டிருக்கின்றார் கலைஞர் நமது பாத்தி. அடுத்ததாக நமது அருமை நண்பராகிய நாடக கலைஞர் பேரின்பம் அவர்கள். வணக்கம்.
நிச்சயம். நன்றி.